இல்ல, பெருசா கீழே விளக்கு.
தானே மாப்பிள்ளையா ஒரு பொண்ணுக்கு?
சரிதா, சரிதா. நீ ஒரு பெருசா கீழே விளக்குல மின்ன வைக்கிறதுல. இங்க மின்ன வைக்கணும்ல, தூக்கி கொடுக்க. அரசடி நாயகரே, வேம்படி பிள்ளையாரே, இந்த பொண்ணுக்கு ஒரு வேதனை வராது. போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை. அந்த பக்கம் நின்னுக்கங்க.
சாத்தி விடுங்க.
மாலை கழுத்துகள்லாம் மறக்காம கட்டிடுங்க, தாலி கழுத்துகள்லாம் தப்பாம கட்டிடுங்க, கட்டிடுங்க, கட்டிடுங்க. மதுரை மீனாவே போல் வாழ்ந்துடுங்க. போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை. வெத்தலை போல விரிச்ச முகம் இருக்கு, வெள்ளாள வம்சங்க எங்க இருந்து வந்துச்ச? போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை. பாக்கு வெட்டி போல படர்ந்த முகம் இருக்கா, பாப்பார வம்சங்க எங்க இருந்து வந்துச்ச? போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை. சுண்ணாம்பு போல சுரிச்ச முகம் இருக்க, சூரிய வம்சங்க எங்க இருந்து வந்துச்ச? போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை. வடக்கத்தி மாமனுக்கு வாழலைக்கு ஆளு விட்டு, வடக்கத்தி மாமனு வாழலையும் வந்தரங்க, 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 மணி பந்தலிமே வந்தரங்க. பந்த வள வளங்க, பந்த கால் சோதி மின்ன. ராவர்ன பந்தலில உங்க மாமா ராசாக்கா வந்தரங்க. போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை. தெக்கத்தி மாமனுக்கு தென்னலைக்கு ஆளு விட்டு, தெக்கத்தி மாமனு தென்னலையும் வந்தரங்க, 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 மணி பந்தலிமே வந்தரங்க. பந்த வள வளங்க, பந்த கால் சோதி மின்ன. ரவர்ன பந்தலில உங்க மாமா ராசாக்கா வந்தரங்க. போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை. மதுரையில பட்டெடுத்தா மதிப்பே குறையும்னு, தஞ்சையில பட்டெடுத்தா சிகப்பே குறையும்னு, அள்ளி பணம் கொடுத்து சொல்லி கரையடிச்சு முந்தாங்கி ரெண்டு.
நாங்க போன வாட்டி சும்மா இன்னொரு தங்கச்சி சுத்திட்டு போனாங்க.
மாலை கடையில உங்க மாமா மாலை விலை குறையில, மாலைக்கு ஆசைப்பட்டு மயங்கினவ நீதானா? போடுங்க அம்மா பொன்னால் ஒரு குலவை.
இதெல்லாம் எடுத்து கொடு.
எல்லாத்தையும் எடுத்து கொடு.
எடுத்து கொடுத்துட்டு அது
என்ன? டேய்.
ஏய், பாப்பா, நில்லு.